அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வகுப்பு தமிழ்லேருந்து நூலும் நூலாசிரியம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாருங்கள், தமிழ் ஓவியம் என்ற நூல் ஆசிரியர் வந்து ஈரோடு தமிழின்பன். தமிழ் ஓவியம் யாருன்னா ஈரோடு தமிழின்பன். அடுத்து பாருங்க, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் யாருன்னா ராபர்ட் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். அடுத்து பாருங்க, மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் யாருன்னா மணவை முஸ்தபா. மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் யாருன்னா மணவை முஸ்தபா. அடுத்தது பட்டமரம் யாருன்னா கவிஞர் தமிழ் ஒளி. பட்டமரம் கவிஞர் தமிழ் ஒளி. பெரிய புராணம் யாருன்னா சேக்கிழார். பெரிய புராணம் யாருன்னா சேக்கிழார். அடுத்தது புறநானூறு யாருன்னா குடப்புலவியனார். புறநானூறு வந்து குடப்புலவியனார். அடுத்த வினா, மணிமேகலை என்ற நூல் ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். மணிமேகலை வந்து சீத்தலை சாத்தனார். அடுத்தது திருக்குறள் வந்து திருவள்ளுவர். ஒன்பதாவது வினா பாருங்க, ஓ என் சமகால தோழர்களே அது யாருன்னா கவிஞர் வைரமுத்து. ஓ என் சமகால தோழர்களே வந்து யாருன்னா கவிஞர் வைரமுத்து. அடுத்த வினா பாருங்க, உயிர்வகை என்ற நூலின் ஆசிரியர் வந்து தொல்காப்பியர். உயிர்வகை யாருன்னா தொல்காப்பியர். அடுத்து பாருங்க, அக்னி சிறகுகள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா அப்துல் கலாம். அக்னி சிறகுகள் வந்து அப்துல் கலாம். அடுத்து பாருங்க, குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன். குடும்ப விளக்கு பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்த வினா பாருங்க, சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்ச மூலம் வந்து காரியாசான். அடுத்த வினா பாருங்க, ராவண காவியம் என்ற நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை. ராவண காவியம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து புலவர் குழந்தை. அடுத்தது நாச்சியார் திருமொழி என்ற நூலின் ஆசிரியர் ஆண்டாள். நாச்சியார் திருமொழி வந்து யாருன்னா ஆண்டாள். அடுத்த வினா பாருங்க, இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு யாருன்னா மாசு அண்ணாமலை. இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு யாருன்னா மாசு அண்ணாமலை. அடுத்தது சீவக சிந்தாமணி என்ற நூலின் ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். அடுத்த வினா, மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். அடுத்த வினா பாருங்க, ஒளியின் அழைப்பு என்ற நூலின் ஆசிரியர் ந பிச்சமூர்த்தி. ஒளியின் அழைப்பு ந பிச்சமூர்த்தி. அடுத்த வினா, தாவோ தே ஜிங் என்ற நூலின் ஆசிரியர் வந்து லாவோட்ஸ். அடுத்தது அக்கறை என்ற நூலின் ஆசிரியர் யார்? கல்யாண்ஜி. அக்கறை என்ற நூலின் ஆசிரியர் வந்து கல்யாண்ஜி. அடுத்தது குறுந்தொகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ. குறுந்தொகை வந்து பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ. அடுத்தது தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கந்தர்வன். தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் வந்து கந்தர்வன். அடுத்த வினா பாருங்க, செய்தி என்ற நூலின் ஆசிரியர் யார்? தி ஜானகிராமன். செய்தி யாருன்னா தி ஜானகிராமன். அடுத்தது மகனுக்கு எழுதிய கடிதம் யாருன்னா நா முத்துக்குமார். மகனுக்கு எழுதிய கடிதம் நா முத்துக்குமார். அடுத்தது தாய்மைக்கு வறட்சி இல்லை என்ற நூல் ஆசிரியர் வந்து சு சமுத்திரம். தாய்மைக்கு வறட்சி இல்லை யாருன்னா சு சமுத்திரம். அடுத்த வினா, அடுத்தது பத்தாம் வகுப்பு தமிழிலிருந்து பார்க்கலாம். தமிழ் சொல் வளம் யாருன்னா தேவநேய பாவாணர். தமிழ் சொல் வளம் வந்து தேவநேய பாவாணர். அடுத்தது அன்னை மொழி என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழி என்ற பாடலின் ஆசிரியர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
அடுத்தது இரட்டர் மொழிதல் யாருன்னா சந்தகவிமணி தமிழழகனார். அடுத்த வினா பாருங்க, நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் யாருன்னா முனைவர் சேதுமணி முனியன். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் முனைவர் சேதுமணி மணியன். அடுத்து பாருங்க, தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் யாருன்னா மா நன்னன். பச்சை நிழல் யாருன்னா உதயசங்கர். அடுத்த வினா, காற்றே வா பாரதியார். காற்றே வா யாருன்னா பாரதியார். அடுத்த வினா, முல்லைப்பாட்டு என்ற நூல் ஆசிரியர் வந்து நப்பூதனார். முல்லைப்பாட்டு யாருன்னா நப்பூதனார். அடுத்தது குயில்பாட்டு யாருன்னா பாரதியார். குயில்பாட்டு பாரதியார். அடுத்தது உலகின் மிகச்சிறிய தவளை என்ற நூல் ஆசிரியர் வந்து எஸ் ராமகிருஷ்ணன். உலகின் மிகச்சிறிய தவளை வந்து எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து என்ன பாருங்க, காசி காண்டம் என்ற நூல் ஆசிரியர் வந்து அதிவீரராம பாண்டியர். காசி காண்டம் என்ற நூல் ஆசிரியர் வந்து அதிவீரராம பாண்டியர். அடுத்து என்ன பாருங்க, மலைபடு கடாம் என்ற நூல் ஆசிரியர் யார்? பெருங்கௌசிகனார். மலைபடு கடாம் என்ற நூல் ஆசிரியர் வந்து பெருங்கௌசிகனார். அடுத்து பாருங்க, திருக்குறள் தெளிவுரை யாருன்னா வ உ சிதம்பரனார். திருக்குறள் தெளிவுரை வந்து வ உ சிதம்பரனார். அடுத்தது சிறுவர் நாடோடி கதைகள் என்ற நூல் ஆசிரியர் வந்து கி ராஜநாராயணன். சிறுவர் நாடோடி கதைகள் வந்து கி ராஜநாராயணன். அடுத்தது ஆறாம் திணை என்ற நூல் ஆசிரியர் மருத்துவர் கு சிவராமன். அடுத்தது திருக்குறள் யாருன்னா திருவள்ளுவர். அடுத்த வினா, பெருமாள் திருமொழி என்ற நூல் ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி யாருன்னா குலசேகர ஆழ்வார். அடுத்தது பரிபாடல் என்ற நூல் ஆசிரியர் வந்து கீராந்தையார். பரிபாடல் யாருன்னா கீராந்தையார். அடுத்த வினா பாருங்க, பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் யாருன்னா நீலமணி. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் வந்து நீலமணி. அடுத்தது அன்றாட வாழ்வியல் அறிவியல் என்ற நூல் ஆசிரியர் வந்து ச தமிழ்ச்செல்வன். அன்றாட வாழ்வியல் அறிவியல் வந்து ச தமிழ்ச்செல்வன். அடுத்தது காலம் என்ற நூல் ஆசிரியர் வந்து ஸ்டீபன் ஹாக்கிங். காலம் யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். நீதி வெண்பா என்ற நூல் ஆசிரியர் யார்? காப்ப சேகுதும்பி பாவலர். நீதி வெண்பா யாருன்னா காப்ப சேகுதும்பி பாவலர். அடுத்தது திருவிளையாடற் புராணம் என்ற நூல் ஆசிரியர் வந்து பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம் வந்து பரஞ்சோதி முனிவர். அடுத்தது சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று என்ற நூல் ஆசிரியர் வந்து தமிழில் வள்ளிக்கண்ணன். சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று யாருன்னா தமிழில் வள்ளிக்கண்ணன். அடுத்தது குட்டி இளவரசன் என்ற நூல் ஆசிரியர் வந்து தமிழில் வே ஸ்ரீராம். அடுத்த வினா, பூத்தொடுத்தல் என்ற நூல் ஆசிரியர் உமா மகேஸ்வரி. பூத்தொடுத்தல் உமா மகேஸ்வரி. அடுத்தது முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூல் ஆசிரியர் வந்து குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூல் ஆசிரியர் வந்து குமரகுருபரர். அடுத்த வினா பாருங்க, கம்பராமாயணம் யாருன்னா கம்பர். அடுத்தது தேன்மலை என்ற நூல் ஆசிரியர் சுரதா. தேன்மலை யாருன்னா சுரதா. அடுத்தது திருக்குறள் நீதி இலக்கியம் யாருன்னா காத்த திருநாவுக்கரசு. திருக்குறள் நீதி இலக்கியம் காத்த திருநாவுக்கரசு. அடுத்தது நாட்டார் கலைகள் என்ற நூல் ஆசிரியர் வந்து ஆக்கா பெருமாள். நாட்டார் கலைகள் யாருன்னா ஆக்கா பெருமாள். அடுத்தது சிற்றகல் ஒளி யாருன்னா மேப்போ சிவஞானம். சிற்றகல் ஒளி வந்து மேப்போ சிவஞானம். அடுத்து என்ன பாருங்க, ஏர் புதிதா என்ற நூல் ஆசிரியர் வந்து கூப்ப ராஜகோபாலன். ஏர் புதிதா என்ற நூல் ஆசிரியர் வந்து கூப்ப ராஜகோபாலன். அடுத்த வினா பாருங்க, மெய்கீர்த்தி யாரோடனா இரண்டாம் ராசராச சோழன். மெய்கீர்த்தி வந்து இரண்டாம் ராசராச சோழன். அடுத்து என்ன பாருங்க, சிலப்பதிகாரம் என்ற நூல் ஆசிரியர் வந்து யாருன்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். என் கதை என்ற நூல் ஆசிரியர் வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். என் கதை யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். அடுத்தது வேருக்கு நீர் என்ற நூல் ஆசிரியர் வந்து ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். அடுத்தது நாற்காலிக்காரர் யாருன்னா ந முத்துசாமி. நாற்காலிக்காரர் ந முத்துசாமி. அடுத்தது ஞானம் என்ற நூல் ஆசிரியர் தி சோ வேணுகோபாலன். ஞானம் யாருன்னா தி சோ வேணுகோபாலன். அடுத்தது காலக்கணிதம் என்ற நூல் ஆசிரியர் கண்ணதாசன். காலக்கணிதம் என்ற நூல் ஆசிரியர் கண்ணதாசன். அடுத்தது என்ன பாருங்க, அறமும் அரசியலும் என்ற நூல் ஆசிரியர் மு வரதராசனார். அறமும் அரசியலும் யாருன்னா மு வரதராசனார். அடுத்தது அபி கதைகள் யாருன்னா அபி. அடுத்தது எண்ணங்கள் என்ற நூல் ஆசிரியர் எம் எஸ் உதயமூர்த்தி. எண்ணங்கள் வந்து எம் எஸ் உதயமூர்த்தி. சித்தாளு யாருன்னா நாகூர் ரூமி. சித்தாளு நாகூர் ரூமி. அடுத்தது தேம்பாவணி என்ற நூல் ஆசிரியர் வீரமாமுனிவர். தேம்பாவணி யாருன்னா வீரமாமுனிவர். யானை சவாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவண்ணன். யானை சவாரி வந்து பாவண்ணன். அடுத்தது கல்மரம் என்ற நூல் ஆசிரியர் திலகவதி. கல்மரம் திலகவதி. அடுத்தது அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூல் ஆசிரியர் வந்து ந முருகேச பாண்டியன். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் யாருன்னா ந முருகேச பாண்டியன். அடுத்தது ஒருவன் இருக்கிறான் என்ற நூலின் ஆசிரியர் வந்து கு அழகிரிசாமி. ஒருவன் இருக்கிறான் யாருன்னா கு அழகிரிசாமி. அடுத்து பாய்ச்சல் என்ற நூல் ஆசிரியர் சா கந்தசாமி. பாய்ச்சல் யாருன்னா சா கந்தசாமி. அடுத்த வினா புயலிலே ஒரு தோணி யாருன்னா ப சிங்காரம். புயலிலே ஒரு தோணி ப சிங்காரம். கடைசி வினா புதிய நம்பிக்கை என்ற நூல் ஆசிரியர் கமலாலயன். புதிய நம்பிக்கை யாருன்னா கமலாலயன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு தமிழ்லேருந்து நூலும் நூலாசிரியர் அப்படி டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.